அனைவருக்கும் இனிய ஆடி செவ்வாய் நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு முக்கியமான வீடியோ பதிவு தான். என்னன்னு பாத்தீங்கன்னா ஆடி மூன்றாம் வெள்ளிக்கு நான் வந்து எந்த அம்பால வந்து அழைச்சிருந்தேன் அப்படின்னு சொல்லி வீடியோ பதிவு போட்டிருந்தேன். அதை பார்க்காதவங்க பாருங்க, ஆடிஸ்பெஷல் அப்படிங்கிற playlist ல வந்து இருக்கும். ஆடி மூன்றாம் வெள்ளி நான் வந்து ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன். முதல் முறையா இந்த கோவிலுக்கு வந்து நான் போறேன். சோ வந்து பாத்தீங்கன்னா நான் போறது இல்லாம நாங்க எல்லாருமே அன்னைக்குதான் முதல் முறையா போறோம். சோ அன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாவும் ஒரு திருப்தியாவும் இருந்தது. அந்த கோவிலை பத்தி போறதுக்கு முன்னாடி அந்த கோவிலை பத்தி சில விஷயங்கள்லாம் வந்து சர்ச் பண்ணி பார்த்தேன். சோ அந்த கோவிலுக்கு போறதுக்கு முன்னாடி அங்க என்னெல்லாம் இருக்கு, அதெல்லாம் வந்து உண்மையா அங்க இருக்கா அப்படிங்கிற மாதிரி பார்த்தேன். என்னெல்லாம் போட்டிருந்தாங்களோ அது அத்தனையுமே அங்க இருந்தது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. நாங்க போன அந்த கோவில் பேர் வந்து பாத்தீங்கன்னா உக்கிரகாளி அம்மன் கோவில், திருச்சி தென்னூர்ல வந்து இருக்கு. இங்க வந்து சத்திரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நமக்கு அதுக்கு பஸ் இருக்கு. அதே மாதிரி சென்ட்ரல் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தும் பஸ் இருக்கு. சோ இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ரோட்டு மேலேயே தான் இருக்கும் தென்னூர்ல. ஆஹ் அதாவது அங்க இருக்கிற சோழ மன்னர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா வெற்றியின் நாயகியா வந்து பாத்தீங்கன்னா இந்த உக்கிரகாளி அம்மனை வந்து பார்த்தாங்க. எப்படி வந்து ராஜராஜ சோழனுக்கு ஒரு வாராகி அம்மனோ அதே மாதிரி இங்க இருக்கிற மன்னர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி செஞ்ச மன்னர்களுக்கு இந்த தெய்வம் வந்து ஒரு வெற்றி தெய்வமா வந்து இருந்திருக்காங்க. அதே மாதிரி பேருலதான் வந்து அவங்க காளி, ஆனா வந்து பாத்தீங்கன்னா கருணை கடலான அன்னை தான் அவங்க. எட்டு திருக்கரங்களுடன் இருக்கக்கூடிய இந்த அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு மகிஷாசுரவர்தினி எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி வந்து காட்சி தராங்க. இந்த கோவிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த கோவில்ல எல்லா அம்பாள் கோவில்லையும் பாத்தீங்கன்னா வேப்ப மரம் தான் வந்து பாத்தீங்கன்னா தலவிருட்சமா இருக்கும். ஆனா இந்த அம்பாள் கோவில்ல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா வன்னி மரம் வந்து பாத்தீங்கன்னா தலவிருட்சமா இருக்கு. வன்னி மரம்ங்கிறது மகாலட்சுமிக்கு உரியது, வெற்றியின் ஒரு மரம். அந்த மரத்துல நம்ம வந்து என்ன வேண்டுதல் நம்ம சொன்னாலும் அந்த மரம் வந்து நமக்கு நிறைவேற்றி கொடுக்கும் அப்படிங்கிறது நானே நிறைய பதிவு வந்து கொடுத்திருக்கேன். சோ வந்து பாத்தீங்கன்னா வன்னி மரம்ங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பிடித்தமான ஒரு மரம் ஒரு மரம். அந்த மரத்துக்கு கீழே வந்து பாத்தீங்கன்னா தொட்டில்லாம் வந்து கட்டி அந்த தொட்டில் வந்து வச்சிருப்பாங்க, மர தொட்டில். அதுல வந்து நம்ம குழந்தைங்களை போட்டு வேண்டுதல் வந்து நிறைவேற்றலாம். இந்த தெய்வம் தெய்வத்துக்கு வந்து என்ன ஒரு ஸ்பெஷல் அப்படின்னா குழந்தை வரம் தரக்கூடிய ஒரு அற்புதமான தாய். அவங்களுக்கு நம்ம எல்லாருமே குழந்தை, நமக்கு வந்து குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னா மடியேந்தி வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆஹ் அவங்கள்ட்ட கையேந்தி கேட்கும் போது அவங்க கண்டிப்பா அந்த குழந்தை வரத்தை தராங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆடி மாசம் முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா அம்மன் வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சந்தன காப்புல வந்து காட்சி கொடுக்குறாங்க. நாங்க போனப்பையும் சந்தன காப்புலதான் வந்து காட்சி கொடுத்திருந்தாங்க. அம்பாளோட வலதுபுறம் சந்தன கருப்பு கருப்பு சாமி வந்து இருக்காங்க. அவரும் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வந்து கம்பீரமா ஒரு காவல் அம்பாளுக்கு காவலா நிக்கிற மாதிரி ஒரு கம்பீரமா இருந்தாங்க. அதே மாதிரி இடதுபுறம் வந்து பாத்தீங்கன்னா உற்சவ அம்பாள் எட்டு திருக்கரங்களுடன் வந்து பாத்தீங்கன்னா காட்சி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் மதுரை வீரன், சப்த கன்னி. அன்னைக்கு வந்து நாங்க போனப்ப போன வாரம் வெள்ளிக்கிழமை நமக்கு மூன்றாம் வெள்ளி அஷ்டமி.
அன்னைக்கு தேங்காய் தீபம் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த சப்த கன்னிகள் மாதிரி ஏத்தி இருந்தாங்க. சோ வந்து இந்த வீடியோல வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்க வீடியோ எடுத்திருந்தேன். அதை வந்து நான் கண்டினியூஸா நான் வந்து காமிக்கிறேன். இந்த வீடியோ பதிவு முழுசா பாருங்க. அந்த கோவில் உங்களுக்கு கண்டிப்பா காமிக்கிறேன். கோபுர தரிசனம் எல்லாமே வந்து இதுல இருக்கு. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இங்க நவகிரகங்கள் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய துணைவியாரோட சேர்ந்து வந்து காட்சி அளிக்கிறாங்க. அதே மாதிரி இங்க வந்து பாத்தீங்கன்னா வில்வ மரம் வந்து பாத்தீங்கன்னா நல்ல வந்து தலை தோஞ்சி இருக்கு. அந்த இடத்துல அந்த வில்வ மரத்துல விநாயகர் வந்து பாத்தீங்கன்னா நல்லா வந்து ஒரு அம்சமா உட்கார்ந்து நாகரோட இருப்பாங்க. அங்க மஞ்சள் குங்குமம் எல்லாமே வச்சிருந்தாங்க. அது எல்லாமே இந்த வீடியோ பதிவுல இருக்கு, கண்டிப்பா பாருங்க. அம்பாளோட தரிசனத்தை நீங்களும் வந்து கண்டு கழிக்கலாம். அதுக்காக தான் இதை சொல்றேன். சோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம சேனல் வந்து ஆன்மீகம் தான் முக்கியத்துவம் கொடுத்திருக்கு. சோ உங்களுக்கு வந்து ஆன்மீகம் சம்பந்தமான ஏதாவது விஷயங்கள், கோவில் சம்பந்தமான விஷயங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனல்ல ஆன்மீகம்ங்கிற playlist இருக்கு. அதே மாதிரி ஆடி ஸ்பெஷலா நான் ஆடி மாசம் போன வருஷம் என்ன பண்ணணும், அதே மாதிரி இந்த வருஷம் என்ன பண்ணணும், அது எல்லாமே ஆடிஸ்பெஷல் அப்படிங்கிற playlist இருக்கு. கண்டிப்பா வந்து பாருங்க. அந்த வில்வ மரத்துல வந்து பாத்தீங்கன்னா தொட்டில் கட்டி அவங்களோட பிரார்த்தனையை வந்து வேண்டி அவங்க வந்து பிள்ளை வரத்துக்காக வேண்டுறாங்க. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த கோவில்ல வந்து அம்பாளுக்கு பாலாபிஷேகம் பண்ணி அவங்களுக்கு வந்து புடவை சாத்துறது வந்து ஒரு வழக்கமா வச்சிருக்காங்க. அதே மாதிரி நான் வந்து தேடிட்டு இருக்கும்போது அந்த கோவிலை பத்தி படிக்கும் போது என்ன விஷயம் சொன்னாங்கன்னா, ஆடி மாசம் மூன்றாம் வெள்ளியில ஆயிரத்தெட்டு குத்து விளக்கு பூஜை வந்து அங்க பண்ணுவாங்கன்னு சொன்னாங்க. ஆனா அது மட்டும் அங்க வந்து அந்த நேரத்துல பண்ணல. அது என்ன காரணம் அப்படிங்கிறது தெரியல. அதே மாதிரி அங்க புடவை வந்து அம்பாளோட புடவை வந்து வச்சிருந்தாங்க. சரி நம்ம போய் வாங்கலாம்னு நினைச்சோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா அந்த ஏலத்துல விட்டுதான் வந்து வாங்க முடியும்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஆடி இருபத்தெட்டு நிறைய குலதெய்வ கோயில்களை, நிறைய காவல் தெய்வம் கோயில்களுக்கு நம்ம வந்து பலி வந்து கொடுப்பாங்க. ஆடு வந்து ஆடு கோழிலாம். அதே மாதிரி அந்த கோவில்லையும் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா அங்க சந்தன கருப்பு மதுரை வீரன்லாம் இருக்காங்க இல்லையா, சோ அவங்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா ஆடி இருபத்தெட்டு அன்னைக்கு நம்மளுடைய வேண்டுதல் வந்து கோழி, ஆஹ் சேவல் இந்த மாதிரி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆடு, இது மாதிரி வந்து நம்ம பிரார்த்தனை வந்து நிறைவேற்றிக்கலாம். அங்க வந்து பாத்தீங்கன்னா அருள்வாக்கு சொல்லுவாங்க. அது வந்து பாத்தீங்கன்னா பங்குனி மாசம் குட்டி குடி திருவிழா அப்படிங்கிறது ஒண்ணு நடக்கும். குட்டி குடி திருவிழாங்கிறது நிறைய ஊர்ல வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. அதாவது நம்ம வந்து ஆடை வந்து பலி கொடுக்கறது அப்படிங்கிறது ஒண்ணு இருந்தாலுமே அந்த குட்டி குடிங்கிறது எங்க ஊர்லயுமே பகவதி அம்மன் கோயில்ல நடக்கும். நான் கூட அந்த வீடியோ எல்லாம் போட்டிருப்பேன், நீங்க பாத்திருப்பீங்க. ஆஹ் சோ அதுல வந்து என்னன்னா நம்ம வந்து நமக்கு ஆடை கொடுக்கும் போது அந்த சாமி வந்து அந்த மருளாளி வந்து பாத்தீங்கன்னா அப்படியே வந்து உயிரோட வந்து பாத்தீங்கன்னா அந்த பலியை வந்து ஏத்துக்கிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அதை அடுத்த நாள் வந்து அதை சமைச்சு வந்து எல்லாத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா அன்னதானமா வழங்குவாங்க. சோ இதுதான் வந்து குட்டி குடி திருவிழா அப்படின்னு சொல்றது. சோ இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு கோவில்லையும் ஒவ்வொரு ஐதீகம் இந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்கும். ஆனா இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் வருடம் பழமை வாய்ந்த ஒரு கோவில் தான். அது வந்து ஆஹ் சிதைஞ்சு போனனால அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஊர் மக்கள்லாம் எடுத்து இப்ப வந்து பாத்தீங்கன்னா பளிங்கு கற்கள் மாதிரி அந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு வந்து ஒரு நீட்டா ஒரு அவ்வளவு ஒரு பெரிய ஆலயம். அங்க எல்லா சாமியும் வந்து பாத்தீங்கன்னா இருக்காங்க. அதே மாதிரி சங்கடம் தீர்க்கிற அந்த ஆஞ்சநேயர் வந்து இருக்காரு. சோ வந்து பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர், சப்த கன்னிமார்கள், மதுரை வீரன், சந்தன கருப்பு, நவகிரகம், இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா எல்லா கடவுளும், துர்க்கை அம்மன் சந்நிதி எல்லாமே வந்து இருக்காங்க. சோ ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷமாவும் ஒரு சந்தன காப்பு அலங்காரத்துல வந்து அவங்கள பார்த்ததுல எனக்கு ரொம்ப ரொம்ப எங்க குடும்பத்துக்கே ஒரு சந்தோஷமா தான் இருந்து. சோ ஆடி மூன்றாம் வெள்ளி இந்த மாதிரி நான் கோவிலுக்கு ஒரு போறது அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதே மாதிரி போகாத ஒரு கோவிலுக்கு இந்த ஆடி மாசம் நான் போயிட்டேன். ஒவ்வொரு வருஷமும் நினைப்பேன், போகாத ஒரு கோவில் அம்பாளை போய் பார்க்கணும். வந்து அம்பாள் வந்து பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயுமே வந்து பாத்தீங்கன்னா அவங்க அம்மா தான், எல்லா கடவுளுமே ஒண்ணுதான். மதுரை மீனாட்சி ஒருத்தங்க ஒரு அழகுனா, சமயபுரம் மாரியம்மன் ஒரு அழகு, காஞ்சி காமாட்சி ஒரு அழகு இல்லையா? அந்த மாதிரிதான் வந்து நம்ம வந்து ஆடி மாசம் ஒவ்வொரு தடவையும் வந்து பாத்தீங்கன்னா போகாத ஒரு கோவிலுக்காக நம்ம போய் பார்க்கணும், அந்த அம்பாளோட அழகை வந்து பார்க்கணும், இந்த ரூபத்துல அவங்க எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் வந்து எனக்கு இருக்கும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் போகாத ஒரு கோயில் எப்பயாச்சும் நம்ம வந்து ஒரு தடவையாவது நம்ம போயிடணும் ஆடி மாசத்துல அப்படின்னு நினைப்பேன். அது இந்த வருஷம் பாத்தீங்கன்னா உக்கிரகாளியம்மன் கோயில் வந்து மூலமா எனக்கு வந்து நிறைவேறிடுச்சு. சோ நீங்களும் இந்த கோவிலை பார்க்கல அப்படின்னா இப்ப வாங்க நம்ம வீடியோல வந்து அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் பாருங்க. உங்களுக்கும் அந்த கோவிலோட அந்த அம்பாளோட அனுகிரகம் வந்து கிடைக்கட்டும் அப்படிங்கிறத நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். குழந்தை வேண்டி வரம் வேண்டி நீங்க வெயிட் பண்றீங்க அப்படின்னா இந்த அம்பாள்கிட்ட நல்லபடியா வேண்டிக்கோங்க. திருச்சியில இருந்துட்டு இன்னும் நம்ம தென்னூர் உக்கிரகாளியம்மன் கோவிலுக்கு வரல அப்படின்னா கண்டிப்பா இந்த கோவிலுக்கு நீங்க ஒரு நாள் வாங்க. அதே மாதிரி ஆடி மாசம் கடைசி வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா நான் நேத்தே ஒரு ஷார்ட்ஸ்ல கொடுத்திருந்தேன், ஆகஸ்ட் பதினஞ்சு தான் வருது. அன்னைக்கு எல்லாருக்குமே விடுமுறையா இருக்கும். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அம்பாள் வெள்ளி கவசத்துல காட்சி கொடுப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. சோ அந்த காட்சியை வந்து எத்தனை பேருக்கு பார்க்க கொடுத்து வச்சிருக்குன்னு தெரியல. சோ இந்த வீடியோ மூலமா பார்க்காதவங்க பாருங்க, நேர்ல போய் பார்க்க முடிஞ்சவங்களும் பாருங்க. இப்ப வாங்க அந்த சன்னதியை பார்க்கலாம், அம்பாளையும் பார்க்கலாம். இந்த கோவில் தான் வந்து பாத்தீங்கன்னா உக்கிரமாகாளி அம்மன் கோவில். கோபுர தரிசனம், கோடி புண்ணியம், நல்லபடியா வந்து வேண்டிக்கோங்க. அந்த கோவிலுக்குள்ளேயே வந்து பாத்தீங்கன்னா பூ, எலுமிச்சம்பழம், வளையல், மஞ்சள், குங்குமம் எல்லாமே மாலை எல்லாமே வச்சிருக்காங்க. இதுதான் வந்து தொட்டில். அதுக்கு பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா வன்னி மரம் இருக்கு. அங்க வந்து பாத்தீங்கன்னா பாவாடை எல்லாம் கட்டி விட்டு நல்லபடியா வந்து மரத்துக்கே வந்து ரொம்ப வந்து நல்லா பூஜை பண்ணிருப்பாங்க போல இருக்கு. சுத்தி வர சுற்று வட்டாரத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த சைடு வந்து செடி மரம்லாம் இருந்தது. அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆடு கோழி எல்லாமே வந்து வச்சிருந்தாங்க வேண்டுதல் விடுறவங்களாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஆடி இருபத்தெட்டுக்கும் குட்டி குடித்தல் வந்து நடைபெறும் போல இருக்கு. அங்க பேனர் வச்சிருந்தாங்க பாருங்க, ஆடி இருபத்தெட்டு கெடா வெட்டு குட்டி குடித்தல் வந்து நடைபெறும். அன்னைக்கு வந்து அருள்வாக்கும் வந்து சொல்றாங்க அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. சோ எத்தனை பேருக்கு வந்து அந்த அம்பாளோட அருள்வாக்கு வந்து கிடைக்குது அப்படின்னு தெரியல. சோ வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் சந்தோஷமா வந்து சாமி கும்பிட்டுட்டு நல்லபடியா வந்து விழுந்து கும்பிட்டுட்டு நவகிரகத்தையும் வந்து சுத்தி வந்தாச்சு. துணைவியாரோட இருந்தாங்க. சோ இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப பெரிய கோவில். இந்த அம்பாளுடைய அருள் வந்து எல்லாருக்கும் நல்லபடியா கிடைக்கட்டும் அப்படின்னு நானும் வேண்டிக்கிறேன். சோ வந்து பாத்தீங்கன்னா இங்க வந்து அந்த மரம் வந்து இருக்க சொன்னேன், தொட்டில் கட்டுற மரம். அந்த மரம் வந்து பாத்தீங்கன்னா என்ட்ரன்ஸ் நுழைஞ்சோடனே வலதுபுறமா இருக்கும்.
அந்த மரத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய பிரார்த்தனை சீட்டு, அதுக்கப்புறம் தொட்டில், இது எல்லாமே வந்து விநாயகருக்கு விநாயகரும் நாகரும் இருப்பாங்க. அதுக்கு மேல வந்து கட்டி விட்டுருக்காங்க நிறைய பேர். அன்னைக்குதான் நானும் வீட்டுல பூஜை பண்ணும்போது வெக்காளி அம்மனுக்கும் நான் வந்து பிரார்த்தனை சீட்டு எழுதி வீட்டிலேயே வந்து நிறைவேற்றினேன். அந்த வீடியோ கூட நீங்க பார்த்திருப்பீங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம subscribe பண்ணுங்க. உங்களுக்கும் அந்த உக்கிரமாகாளி அம்மனுடைய அருள் வந்து பரிபூர்ணமா கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நீங்களும் நல்லபடியா வேண்டிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம்.